அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கு நாளை நிகழ இருக்கக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நாளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை குறிப்பிட்டு சொல்லப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி, அமாவாசை, அதே போல் மாத பிறப்பு இந்த மாதிரி வரும் பொழுது ஒரு சில கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அந்த வகையில் இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுகின்றன. ஸோ இதனுடைய காரணமாக இந்த துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற குறித்த தகவலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலய அமாவாசை நாளில் கிரக நிலைகளானது எப்படி வந்து காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சுக்கிரன் மற்றும் கேது என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய மன உறுதியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பயணிக்கிறார். இதனால் உங்களுக்கு பணவரவானது அதிகமாகுங்க. குரு பார்வையினால சுப செலவுகளானது உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் கூட இப்பொழுது நடந்து முடியுங்க. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையினால வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளிப்போன பதவி உயர்வுகளானது வர வேண்டிய பணமானது இப்பொழுது வந்து சேரலாம். குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலையானது காணப்படுங்க. கணவன் மனைவி இருவருமே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை தருவதாக வந்து இருக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பெண்களுக்கு பணவரவுகளானது திருப்தியை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்பொழுது சாதகமாக வந்து முடியுங்க. அரசியல் துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரங்களானது உங்களுக்கு நன்றாக நடக்குங்க. வாக்கு வன்மையினால் லாபங்களானது அதிகரிக்கும். பழைய பாக்கிகளானது வசூலாகும். அதேபோல் அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பானது கிடைக்க பெறுவீர். அதேபோல் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிகளை வெற்றிகரமாகவே வந்து செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளினுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியும் இருக்குங்க. பயணங்களால் செலவுகளானது ஏற்படும். துணிச்சலுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு காரிய வெற்றியை வந்து காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது உண்டாகும். விளையாட்டில் கவனத்தை வந்து செலுத்துவீர். இந்த காலகட்டத்தில் எதிலுமே பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தந்தை வழி உறவுகளால் வீண் விரயங்களானது உங்களுக்கு உண்டாகும். ஆனாலுமே பண வரவுகள் உங்களுக்கு கணிசமாக வந்து உயருங்க. குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது உங்களுக்கு அனுகூலமாகலாம். அதேபோல் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் தற்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்புகளானது உண்டு. அதேபோல் புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் போகும். அதே போல் அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. முக்கிய முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா துணிச்சலுடன் நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். அதேபோல் வீட்டில் உள்ள பொருட்களானது களவு போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கவும். பணியாளர்களுக்கு முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலர் இடமாற்றத்தையும் சிலர் பொல்லாப்பையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்குங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் சற்று இழுபறிக்கு பிறகே உங்களுக்கு முடியும். அதே போல் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாக வந்து காணப்படும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகுங்க. அதேபோல் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுவதுமே உங்களுக்கு ராசிநாதன் ஆதாயத்தை வழங்கக்கூடியவராக வந்து காணப்படுவார். அதனால் பொருளாதார நெருக்கடியானது உங்களுக்கு விலகும். தொழிலில் இருந்த தடைகளானது விலகி முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. வியாபாரம் லாபத்தை வந்து கொடுக்கும். அதேபோல் பழைய கடன்களானது வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியானது நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு விலகும். செல்வாக்கும் உயரும். மறைமுக தொல்லைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தவர்கள் இப்பொழுது விலகிச் செல்வர். சூரியன், கேது, குரு பகவானினுடைய பார்வைகளால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுபமாகுங்க. ஒரு சிலர் புதிய வாகனத்தை வந்து வாங்குவீர். பாக்கியஸ்தானத்தில் வந்து செவ்வாய் சஞ்சரிப்பது, திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. எந்த ஒன்றிலுமே இந்த காலத்தில் அவசரங்கள் காட்ட வேண்டாம். இடம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விழிப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டும். விவசாயிகள் தங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான அக்கறையை செலுத்தி வருவது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர்கள். வியாபாரங்கள் அதேபோல் தொழிலில் ஏற்பட்ட தடைகளானது வந்து விலகுங்க. மறைமுக தொல்லைகளானது உங்களுக்கு நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்குகளினுடைய விவகாரங்கள் சாதகமாகுங்க. சமூகத்தில் தனி அந்தஸ்தும் செல்வாக்கும் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் சுக்கிரன் வழங்குவார். வாழ்க்கை துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா இணக்கங்களானது உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கையும் பொன் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா சேருங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாகனத்தை விற்றுவிட்டு வேறு வசதியான வாகனத்தை வாங்கு வாங்குவீர்கள். அதேபோல் அரசு விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேறு வித ஆசைகளுக்கும் வருமானத்திற்கும் இந்த நேரத்தில் இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அரசாங்கத்தினுடைய கழுகு பார்வை இந்த நேரத்தில் உங்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. பாகிஸ்தான செவ்வாயினால் விவசாயத்தில் இருந்து குளறுபடியானது விலகலாம். லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை இப்பொழுது முடிவிற்கு வரும். விரும்பிய இடத்தை வாங்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் அக்கறையை வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குது. குரு பகவானினுடைய பார்வை தனஸ்தானத்திற்கு உண்டாவதனால செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா சமாளித்திடக்கூடிய அளவிற்கு வரவுகளானது உங்களுக்கு இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பார்வையினால் விரை செலவுகளானது உங்களுக்கு கட்டுப்படுங்க. நெருக்கடியானது நீங்கும். வாழ்வில் இருந்த பயமானது போக்கும். அதேபோல் நீங்கள் செலவு செய்யும் பணம் ஒவ்வொன்றுமே ஆதாயமானதாகவும் அத்தியாவசியமானதாகவும் வந்து இருக்குங்க. குருவினால் நிம்மதியானது உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த வருமானங்களும் வரும். அதேபோல் கொடுத்த வாக்கை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியானது இப்பொழுது விலகும். உடல்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா சீராகுங்க.
நினைத்ததை வந்து சாதித்திடக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உண்டாகும். ராகுவினுடைய அருள்னால வந்து பார்த்திங்கன்னா தொட்டதெல்லாமே வெற்றிகளானது ஏற்படும். இருந்தாலுமே வியாபாரிகள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கணக்கு வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய கடமையில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் அவசரத்தினால வந்து பார்த்திங்கன்னா இடம் கொடுக்கல் ஒவ்வொரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா யோசித்து செயல்பட வேண்டும். எந்த நேரத்தில் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா பகைத்து கொள்வது நன்மையாக இருக்காது. அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்களும் விலகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.